Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு நேச்சுரலாக இம்யூனிட்டி வர வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நேச்சுரல் இம்யூனிட்டி பொறுத்தவரை முதல் விஷயம் மதர் ஃபீட் தான். ஸோ தாய்ப்பால் வந்து அவங்க கரெக்டாக கொடுக்கும்போது அது ஒரு நேச்சுரல் இம்யூன் பூஸ்டர் அது. ஸோ அது இல்லாமல் நீங்கள் விட்டமின் டி ஸ்டார்ட் பண்ணுறது உங்கள் ஒன்று சன் எக்ஸ்போஷர் அடிக்குவேட்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் பீடியாட்ரிஷியன் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி வைட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் பர்த்லேருந்து 1 இயர் வரை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அது இல்லாமல் 6 மந்த்ஸில் வந்து நீங்கள் டயட் ஸ்டார்ட் பண்ணும்போதுமே கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ குழந்தையோட ஸ்லீப் பேட்டர்னுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ குழந்தைங்க வந்து அட்லீஸ்ட் நியூ பார்ன் பேபிலேருந்து ஒரு 6 months to 1 year babies வந்து அப் டு 14 hours sleep இருந்தால் அவங்களோட பிரெயின் க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம், நிறைய ரிசர்ச் சொல்கிறது வந்து early exposure to nature. So அதாவது குழந்தைங்க வந்து வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் கொஞ்சம் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகி அவங்க வந்து ரொட்டீனுக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு நேச்சுரலாகவே இம்யூனிட்டி வந்து மெதுவாக பூஸ்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை வந்து ஹைஜீன் ஹைப்போதிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம நார்மலாக பார்க்குறோம், இந்த தெருவிலலாம் இருக்கிற இந்த குறவன் குறத்தி இவங்களோட கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க சளி இருமல்லாம் நம்ம பார்க்குறது இல்லை. இவங்க ரொம்ப ஏர்லியராகவே நேச்சர் கூட சேர்ந்து இருக்கிறனால இவங்களுக்கு இம்யூனிட்டி வந்து பெட்டராக இருக்குது. இது வந்து அவங்களோட ஜீன்லேயே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இதை எல்லாமே சேர்த்து கடைப்பிடிக்கும் போது குழந்தைகளோட இம்யூனிட்டி பெட்டராக இருக்கும். Thank you.